Welcome viewers. அது அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்திய மும்பை பகுதியை சார்ந்த சுமார் நாற்பத்தி ரெண்டு வயது நிரம்பிய ஒரு நபர் மகாலட்சுமி பகுதியிலிருந்து டார்கெட்டியா போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என்னுடைய பதினேழு வயது நிரம்பிய பெண் காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. மேலும் அவர் என்ன புகார் தரார் அப்படின்னா, என்னுடைய மகள் இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில தான் படிச்சுட்டு வந்தாங்க. என்னுடைய மகளை அதே பள்ளியில் படிக்கக்கூடிய வேறு ஒரு பையனோடு ஏற்பட்ட பழக்கத்தால என்னை விட்டு என்னுடைய மகள் அவன் கூட போயிட்டாங்க. போனதோடு இல்லாம அவன் இங்க ஃப்ரீயா சுத்திட்டு இருக்கிறான், என்னுடைய மகள் காணவே காணோம், அவன் தான் என்னுடைய மகளை எதுவோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அவனை உடனடியா கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளணும், அதோடு இல்லாம என்னுடைய மகளை மீட்டி அவன்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ட்டும் அந்த புகார்ல அவர் தெரிவிக்கிறாரு. இத புகாரை எடுத்துக்கொண்ட போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த காணாமல் போன பெண் பற்றி தகவல் எல்லாம் சேகரித்து சோசியல் மீடியா மற்றும் இப்ப இருக்கக்கூடிய இந்த வசதியெல்லாம் பயன்படுத்தி அவங்கள ரொம்ப எளிமையா கண்டுபிடிக்கிறாங்க. அவ்வாறு கண்டுபிடிச்ச பிறகு அந்த பெண் தன்னுடைய அப்பா ஒரு தவறான நபர் என்றும், அதோடு மட்டும் இல்லாம ஒரு மகள் கிட்ட பெற்ற அப்பா எப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாதோ அது மாதிரி எல்லாம் அவரு நடந்துகிட்டாரு. அதோடு மட்டும் இல்லாம யாரோ ஒரு பையன், அவன் யாருன்னு சொல்லி தெரியாது, அவன் மேல தேவையில்லாம கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் தான் என்னை கடத்தி கொண்டு போனான் அப்படின்னு சொல்றது முழுக்க முழுக்க பொய் அப்படின்ட்டு தன்னுடைய அப்பாவுக்கு எதிராகவே இவங்க போலீஸ்ல அவங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த பெண் சொல்றது உண்மையா அல்லது இவங்களுடைய அப்பா ஒரு பையன் கிட்ட பழக்கத்தில் ஏற்பட்டதால என்னுடைய மகள் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, சோ இவரு சொல்றது உண்மையா, இதுல என்ன நடந்தது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மத்திய மும்பை பகுதியில சுமார் ஐம்பத்தி ரெண்டு வயது நிரம்பிய நபர் தான் போயிட்டு போலீஸ்ல என்னுடைய மகள் காணாம போயிட்டாங்க, என்னுடைய மகள் ஒரு நபர் கடத்தின்னு போயிட்டான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ அந்த நபர் பத்தி சொல்லணும் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அவருக்கு சுமார் ஒரு இருபத்தி ஏழு வயது இருக்கும்போது திருமணம் ஆகுது. அவரும் அவருடைய மனைவியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா தான் அந்த பெண் குழந்தையை அவங்க பெற்றெடுக்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே இந்த நபர் வந்து ஒரு டிரைவர் அப்படின்றதால இவர் மேக்சிமம் வந்து வீட்டில் இருக்க மாட்டாரு. அந்த அவங்களுடைய மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, வேறொரு நபரோடு ஏற்பட்ட தகாத உறவால தன்னுடைய மகளை கூட விட்டுட்டு அந்த நபரை அவங்க திருமணம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நாள் இந்த நபருக்கு அந்த விஷயம் தெரியாம இருந்தது. பிறகு ஒரு நாள் தெரிய வந்ததுமே அவர் பயங்கரமா மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. அதுவரை குடிக்காம இருந்த நபர் அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா குடிக்க ஆரம்பிக்கிறாரு.
அதோடு மட்டும் இல்லாம இவருக்கு இவங்களுடைய அம்மா ஒருத்தர் இருக்கிறாங்க. ஸோ அந்த பெண்ணுக்கு பாட்டி, அவங்களுடைய பாட்டி வந்து ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அவங்க இறந்திருக்கிறாங்க. அது வரைக்கும் தன்னுடைய பேத்திய தன்னுடைய மகள் மாதிரி அவங்களுடைய பாட்டி தான் வளர்த்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பாட்டி இறந்த பிறகுதான் இவங்களுடைய அப்பாவினுடைய நடவடிக்கையில பல மாற்றங்கள் தெரிஞ்சிருக்குது. இதுதான் அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்குது. ஸோ இதற்கிடையிலே என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய அப்பா விட்டு அந்த பெண் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அது மாதிரி பிரிஞ்சு போயிட்டதால இவரே என்ன பண்றாரு அப்படின்னா, எப்படியாவது அவ திரும்ப வரணும், தான் கூட இருந்தாதான் தான் என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம பூர்த்தி செஞ்சு பூர்த்தி செஞ்சுக்க முடியும். ஆகையினால அவள் எப்படியாவது திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்றதுனால தான் இவர் போயிட்டு என்னுடைய மகள் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாரு. அதோடு மட்டும் இல்லாம யாருன்னே தெரியாத ஒரு ஆண் நபர் மீது அபாண்டமா இவர் பழி சுமத்தி, இவன் தான் என்னுடைய மகளை கடத்தி கொண்டு போயிட்டான், கடத்தி கொண்டு போயிட்டு இவன் இங்க சுத்திட்டு இருக்கிறான், ஆனா என்னுடைய மகள் எங்க போனானே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு முகம் தெரியாத ஒரு நபர் மீது தேவையில்லாத ஒரு கேஸ் ஒண்ணு கொடுத்து அந்த நபரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து அவனை விசாரிக்கும் போது எனக்கு இவர் யாருன்னே தெரிய தெரியாது, இவங்களுடைய மகள் யாருன்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்திலே இருக்கும்போதுதான் போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த காணாமல் போனதா புகார் கொடுத்தாங்க இல்லையா, சோ அந்த பெண் பதினேழு வயது நிரம்பிய பெண்ணை ஒரு இடத்துல இருந்து கண்டுபிடிச்சு இட்டுட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்க தான் பல திடுக்கிடும் உண்மைகளை வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் தவறான பெண்ணெல்லாம் கிடையாது, இப்போ கூட நான் ஒரு ஆசிரமத்துல தான் இருந்துட்டு வரேன். ஸோ அங்க எனக்கு மூணு வேளை சாப்பாடு போடுவாங்க. என்ன மாதிரி அங்க மனம் உடைஞ்சி தன்னுடைய அப்பா அம்மா இழந்த பெண்கள், பெண் குழந்தைகள் இது மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட போயிட்டு தான் நான் இவ்வளோ நாள் அங்கதான் இருந்தேன். அதே மாதிரி என்னுடைய அப்பா சொல்ற மாதிரி எனக்கு எந்த ஆண் நபரோடு எந்த பழக்கமும் ஏற்பட்டது கிடையாது. என்னுடைய அப்பா சொல்றது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு சொல்லி, அதோடு மட்டும் இல்லாம நீங்க நினைக்கிற மாதிரி என்னுடைய அப்பா நல்லவரும் கிடையாது. இப்போ அவர் புகார் கொடுத்திருப்பது எதற்காக அப்படின்னா, என்னை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கிடையாது. எப்படியாவது என்னை மீட்டு கொண்டு போயிட்டு என்னை அவரு தவறா பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லி ஒரு புது குண்டை தூக்கி போடுறாங்க. இதை கேட்ட போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன நடந்தது, நீங்க ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க, அந்த விஷயத்த தெளிவா சொன்னீங்கன்னா உங்களுடைய அப்பாவின் மீது தக்க நடவடிக்கை எடுக்க, ஏதாவது ஆக்ஷன் எடுக்க முடியும், என்ன நடந்தது தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போதுதான் அந்த பெண் குழந்தை அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் போலீஸை கட்டிப்பிடிச்சி பயங்கரமா அழுகுறாங்க. அழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய அப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுமார் ஒரு பதினாறு வருஷம் வரைக்கும் என்கிட்ட அப்பாவா நடந்துகிட்டாங்க. ஆனா கடந்த ஒரு ஆண்டா என்கிட்ட ஒரு அப்பாவா நடக்கல, அதற்கு பதிலா கணவன் மாதிரி என்னை ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ நான் எங்கெல்லாம் நான் ஓடி விளையாடணும் அங்கெல்லாம் நீ போயிட்டு விளையாடக்கூடாது, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யார்கிட்டயும் பேசக்கூடாது, நீ வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, ஸோ எனக்கு நீ ஒரு மனைவி மாதிரி அப்படின்ற ஒரு மிக பயங்கரமான ஒரு கஷ்டத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய அப்பா என்னுடைய அப்பா என்னுடைய அம்மா விட்டு பிரிந்த பிறகு அப்பதான் அவரு சரக்கு அடிச்ச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னா, நாளுக்கு நாள் அதிகமாகி அவர் தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு தொடக்கத்துல அவர் வெளி யாருக்கிட்டயோ ஒரு தவறான உறவு முறையில இருந்திருக்கிறாங்க. அங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த தவறான உறவு முறையில என்னையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தினாரு. நான் வீட்டுல எப்பெல்லாம் தனிமையில் இருக்கிறேனோ அப்பெல்லாம் என்கிட்ட வந்து அவரு தவறா நடந்துப்பாரு. அதற்கு நான் ஒத்துழைக்கல அப்படின்னா என்னை சாகடிச்சிடுவேன். அதோடு மட்டும் இல்லாம கத்தி எத்து வச்சுட்டு அவரே தன்னுடைய உடம்புல நான் இங்க அர்த்தப்பேன் அங்க அர்த்தப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை பயமுறுத்தி என்னை கட்டாயப்படுத்தி என்னை அவர் பல முறை சீரழிச்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்டும், அதாவது அவங்களுடைய வாக்கு மூலம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை கேட்ட அங்க பெண் போலீஸ் எல்லாருக்குமே அப்படியே ஆடி போயிடுது. அவரை பார்த்தா ரொம்ப டீசென்டான மனுஷன் மாதிரி இருக்கிறாங்க. ஆனா இது மாதிரி ஒரு இழிவான செயலை செஞ்சிருக்கிறத நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி, ஓகே, உங்களுடைய மகளுடைய வாக்கு மூலம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இப்போ அவங்க தப்பிக்கிறதுக்கு ஏதாவது இது மாதிரி பொய் கூட சொல்லலாம், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அப்பா கிட்ட கேட்டு இருக்கிறாங்க. அதற்கு அவங்களுடைய அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க சொல்றது முழுக்க முழுக்க பொய். நான் வந்து ட்ரிங்க் பண்ற, அதாவது குடிக்கிற பழக்கம்லாம் எனக்கு எதுவுமே கிடையவே கிடையாது. நான் குடியை நிறுத்தி பல வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு புது கதையை சொல்லியிருக்கிறாங்க. நான் சுமாரா அவங்களுடைய அம்மா விட்டு இந்த பெண்ணை விட்டு பிரியும் போது சுமார் மூணு வயசு இருக்கும். அப்போ தொழில் அதாவது மூணு வயசுல இருந்து இது வரைக்கும் நான் தான் அவளை வளர்த்துட்டு வரேன். அவ என்கிட்ட என்ன தவறான ஒரு நடவடிக்கை கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ ஒருவேளை நான் வீட்டுல செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவளுக்கு பிடிக்காம போயிடுச்சு போல. அதோடு மட்டும் இல்லாம அவ வேற யாரோ இன்னொரு பையனோடு திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறா போல. அதற்கு நான் இடையூறா இருக்கிறதுனால என்ன எப்படியாவது வெறுக்கணும் அப்படின்னு சொல்லி என் மீது இது மாதிரி இல்லாத அபாண்டமான பழியெல்லாம் சுமத்துறா அப்படின்னு சொல்லி அவருடைய வாக்குமூலம் கொடுக்குறாங்க. பிறகு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நபரை நீங்க வெகையா மாட்டிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய மகள் இப்போ உங்க மீது ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க, ஒழுங்கா நீங்க பண்ண தவறு ஏதாவது இருந்தா ஒத்துக்குங்க, இல்லைன்னா நாங்களா உங்களை அடிச்சு உண்மையை வர வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி போலீஸுடைய தரப்பிலிருந்து அவங்க அவருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவர் இது மாதிரி நான் எதுவுமே செய்யவே இல்லை, நான் யோகியன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பிரம்மையை ஏற்படுத்தி இருக்கிறாரு. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரியிலே உயர்ந்த அதிகாரி என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுடைய அப்பாவை பளிச்சு பளிச்சுன்னு ரெண்டு அடி கொடுத்ததுல அவங்களுடைய அப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா பதறி போய் ஆமா ஆமா என் பொண்ணு சொல்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி பயத்துல வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஆமாம், என்னுடைய அம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இறந்துட்டாங்க, அதற்கு பிறகு என்னுடைய மகளை நான் பல முறை சீரழிச்சேன் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அதற்கு போலீஸ் எதற்காக தன்னுடைய பெற்ற மகள்கிட்டயே நீங்க இது மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு, நான் என்ன பண்றது, நான் டிரைவர் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், போக போக எனக்கு வந்து கண்ணு தெரியாம போயிடுச்சு, என்கிட்ட வருமானம் குறைஞ்சு போயிடுச்சு, இப்போ நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஹோட்டல் இது மாதிரியான இடத்துக்கு தான் போயிட்டு என்னால் வேலை செய்ய முடியுது, நான் சம்பாதிக்கிற சம்பாதனைக்கு நான் எங்கேயாவது காசு கொடுத்து என்னுடைய ஆசையை பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னா அது வந்து முடியாத செயல், ஆகையினால் தான் என்னுடைய மகள்கிட்டயே நான் தவறா நடந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வாக்குமூலம் மற்றும் அவங்களுடைய பெண்ணுடைய வாக்குமூலம் இது எல்லாத்தையும் வச்சு ஸோ இப்போ இந்த கேஸ் வந்து கோர்ட்டில் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்குண்டான அப்டேட் இன்னும் கொஞ்ச நாள்ல வரும், சரிங்களா? ஸோ இதுக்குண்டான கேஸ் என்ன, எப்படியா இருந்தாலும் இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா போக்சோ சட்டத்துல கைது பண்ணி உள்ள தள்ள போறாங்க, சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாம அவர் ஒரு ஆறு அல்லது ஏழு வருஷமும் ஜெயிலில் இருந்து வெளியே வருவார். இதுதான் நடக்கும், சரிங்களா? ஓகே நண்பர்களே, ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தவறு யாரு மேல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்களுடைய அப்பா மேல தவறு இருக்குதா அப்படின்னா இருக்குது தானே, இல்லைன்னு சொல்ல வரல. முதல் தவறு அந்த பெண்ணை பெற்றெடுத்த தாயின் மீது தான் உள்ளது. ஏன் அப்படின்னா ஒரு குடும்பம் அப்படின்னா ஆயிரத்தி எட்டு மன கஷ்டம் வரும் கணவன் மனைவிக்கு இடையே. ஆனா அந்த மன கஷ்டத்துக்காக தன்னுடைய கணவன் நல்லா குத்துகளாட்டு இருக்கும்போது அவர் போயிட்டு ஒரு டிரைவர், அதாவது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் டிரைவர் அப்படின்னா எல்லாரும் பெரும்பான்மையா பேசுறது என்ன அப்படின்னா அவங்க வந்து சரக்கடிப்பாங்க, அவங்களுக்கு இந்த பெண்கள் தொடர்பான ஒரு சில கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அவங்களுக்கு இல்லாத எந்த கெட்ட பழக்கமே இருக்காது, எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஆனா அந்த நபர், அதாவது இந்த பதினேழு வயது நிரம்பிய அவங்களுடைய அப்பா எந்த ஒரு கெட்ட பழக்கமே இல்லாத இருந்திருக்கிறாரு. எப்போ திருமணம் ஆகிற வரைக்கும் அவங்களுடைய அந் மனைவி விட்டு போன பிறகுதான் இது மாதிரியான கெட்ட பழக்கம், அதாவது இந்த மது மாது இது மாதிரி குடி போதையிலெல்லாம் அவரு அடிமையா இருக்கிறாரு. ஆகையினால முதல் தவறு அவங்களுடைய மனைவி தான். அதற்கு பிறகு இவர் ஒரு நாற்பத்தி ரெண்டு ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது அப்படின்னு எடுத்துட்டாவே தன்னுடைய ஆசை எல்லாமே தொடர்ந்துட்டு தன்னுடைய மகளை ஒரு சாமி மாதிரி பார்த்துருக்கணும். ஸோ இவர் மேலேயும் தவறு இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த நபர் பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.